தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சியில் தண்ணீர் மாநாடு நடைபெற உள்ளது சனிக்கிழமை அன்று. அதற்கு எல்லோரும் சென்று அதற்கு ஆதரவு தர வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் தண்ணீர் மாநாட்டில் பேசுகிறார். மிகச் சிறப்பான உரையாக இருக்கும். அந்த உரையை வரலாற்று சிறப்புமிக்க உரையாக இருக்கும். மக்களுக்கு தண்ணீர் என்றால் என்ன என்று புரிதலை ஏற்படுத்துவார். இதெல்லாம் ஒரு நாம் காணாத, காதுக்கு கேட்காத ஒரு புதுமையான கருத்தாக இருக்கும் அண்ணன் பேசுவது. இப்போ வாங்கள், அதை பற்றி பேசுவோம். திருச்சியில் கரிகால பெருஞ்சோழன் அவர்கள் அக்காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி நூறு வருடத்துக்கு முன்பே கல்லணை கட்டியிருக்கிறார். அந்த பகுதியில் அக்காலகட்டத்தில் பிரிந்து பறந்து ஓடிய ஆறு இப்பொழுதே மழை பெய்ய பொழிந்தால், ஆற்றில் வெள்ளம் வந்தால் எப்படி இருக்க வேண்டும் உங்களுக்கு தெரியும். அப்பொழுது வெள்ளம் வந்த வெள்ளம் அது எப்படி இருந்திருக்கும்? ஆகையால் அப்பொழுது ஆற்றின் ஓரம்தான் சிறந்த மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்திருப்பார்கள். வெள்ள பாதிப்பு வரும் பொழுது அந்த வெள்ளத்தை தடுத்து நிறுத்த தான் முயற்சி செய்திருக்கிறார், செய்து பார்த்திருக்கிறார். அந்த ஆற்றின் ஓரம் குடியிருந்த மக்கள் அனைவரும் குடிசை போட்டு இருந்திருப்பார்கள். அந்த வெள்ளம் வரும் காலகட்டத்தில் அந்த வெள்ளம் அந்த ஆற்றின் நீரில் அடித்து கொண்டு போயிருக்கும் அந்த குடிசையெல்லாம். அதில் மக்கள் பெரிதும் வேதனை பெற்றிருப்பார்கள், உயிர்கள் போயிருக்கும், எத்தனையோ நடந்த சமாச்சாரம் நடந்திருக்கும். இதையெல்லாம் யோசித்து பார்த்த மன்னன் அது நடுவே ஒரு தடுப்பணை ஒன்று கட்ட வேண்டுமே, கட்டிவிட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும், மக்களுக்கு பயன்பாட்டுக்காகும், விவசாயத்துக்கு பயன்படும். நாம் ஒன்றும் தடுத்து நிறுத்தவில்லை, குறுக்கே தன்னை அதை மிஞ்சிய மிஞ்சிய நீர் வெளியேறும் வண்ணம் ஒரு தடுப்பணை கட்டுவோம் என்று சோழ மன்னன் யோசித்திருக்கிறார். அப்படி யோசித்த மன்னன் எப்படி கட்டுவது என்று யோசித்து பார்த்துவிட்டு ஒரு நாள் அந்த ஆற்றின் அருகே நடந்து சென்றிருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்தில் நின்று கொண்டு அதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் காலடியில் மண் எல்லாம் பிரிந்து அவர் கால் நீர் நனைய நனைய மண்ணுக்குள் புதைந்திருக்கிறது. அதை பார்த்த மன்னன் அதையே யோசித்து இச்செயல்முறையிலேயே நாம் கட்டுவோம் என்று எண்ணி ஆற்றின் குறுக்கே பெரும் பெரும் கற்களை எடுத்துக்கொண்டு போய் அடுக்கி இருக்கிறார்கள். அந்த மணல் மணலிலேயே மணல் மீது அடுக்கி இருக்கிறார்கள். அப்படி அடுக்கிய மண் ஒரு ஆள் உயர மண் மலை அந்த குன்று எடுத்து கற்கள் எடுத்து அடுக்கும் பொழுது அந்த கற்கள் பூமிக்குள் அந்த மணலுக்கு மணல் பூமிக்குள் புதைந்து கொண்டே அப்படியே புதைந்திருக்கிறது. புதைந்து கொண்டே புதைந்து கொண்டே அந்த ஆள் உயர கல் அப்படியே புதைந்திருக்கிறது. இப்படி புதையும் பொழுது முடிந்த அளவுக்கு அது புதைந்து விட்டது. அதன் மேல் ஒரு கல், அதன் மேல் ஒரு கல் என்று மாற்றி மாற்றி கல் இப்படி எதிர் திசை வரை தண்ணியை குறுக்க நிறுத்தும் பொழுது ஒரு முன் முன்பகுதி ஒரு கல், பின்பகுதி மாற்றி ஒரு கல் சொருகி நிறுத்தியிருக்கிறார்கள். நிறுத்தி மிக எளிதில் கரையா வண்ணம் இருக்கிற அந்த பால் காளி களிமண் என்று சொல்வார்கள். பால் களிமண் என்பது நீரில் அவ்வளவு எளிதாக கரைய வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அந்த களிமண் நுட்பத்தை கொண்டு வந்து அதை குழைத்து அந்த கல் நடுவிலே அந்த சந்து இடுக்குகளில் போட்டு நிரப்பி அந்த கரிகால சோழ மன்னன் அவன் மூளையில் உதித்த அந்த மிகச்சிறந்த நுட்பம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர் அந்த கல்லணையை கட்டினார். இரண்டாயிரம் வருடங்கள் கடந்தும் அந்த கல்லணை இன்னும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. திமுக அரசில் ஒரு பாலம் கட்டினார்கள். வரும் எதிர்வரும் வெள்ள மழைக்கு அது இருந்த பாலம் நீரில் முழுகி நீரில் போன பிறகு பாலத்தை காணும், அதுவும் அடித்துக் கொண்டு சென்று விட்டது. இப்படி இருக்கையில் கரிகால சோழன் கட்டிய அந்த கல்லணை நீரில்தான் நம் தமிழர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்காக எனது முப்பாட்டனுக்கு மிக தாழ்மையான தரம் சிரம் தாழ்ந்தி வணங்குகிறேன், வாழ்த்துகிறோம். இப்படி இருக்கையில் அண்ணன் தண்ணீர் மாநாடு போட்டிருக்கிறார். அந்த தண்ணீர் மாநாட்டுக்கு உயிர் தேவையாக இருக்கக்கூடிய தண்ணீர் மாநாடு. மனிதனுக்கு அக்காலகட்டத்திலே மலையில் இருந்தாலும் மலையில் வாழ்ந்தான் மனிதன். மலையில் வாழ்ந்தாலும் அந்த நீர் ஓடக்கூடிய அந்த இடத்தில் சென்று தண்ணீர் அருந்திருப்பான். பறவைகளும் வந்து அறிந்திருக்கும். மலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மரம், செடி, கொடி, அனைத்து விதமான பூச்சி, புழு, நன் என்னென்ன உயிர்கள் இப்பூமியில் படைக்கப்பட்டிருக்கிறதோ அனைத்துக்குமே இந்த நீர் ஆதாரம் உரியதாக இருக்கிறது. நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவின் வாக்குக்கிணங்க இந்த நீர் அனைத்து உயிர்களுக்கும் தேவைப்படுகிறது. நான் ஒரு வீடியோவில் பார்க்கிறேன், ஒரு மனிதன் குடுவையில் அடைக்கப்பட்ட அந்த பாட்டில் என்று சொல்லக்கூடிய அந்த பாட்டிலில் அடைக்கப்பட்ட நீரை கொண்டு செல்கிறான். ஒரு அணில் அந்த மனிதனிடம் கைகுப்பி இப்படி கைகுப்பி கைகுப்பி அந்த நீரை கேட்கிறது. அதை அவன் உணர்ந்து கொண்ட அந்த மனிதன் அந்த நீரை பாட்டிலை திறந்து அந்த அணிலுக்கு கொடுக்கிறான். அது குடிக்கிறது. இப்படி நீரின் அவசியம் முக்கியமானது. ஆனால் இதெல்லாம் பெரும் பாவம். இந்த மனிதர்கள் நீரை ஒரு மிருக ஒரு உயிரினத்துக்கு கூட கிடைக்க முடியாத அளவுக்கு செய்து விட்டார்களே என்ற மிக கொடுமையான நிலையை தான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீர் என்றால் என்னவென்றே தெரியவில்லை இக்காலகட்ட மனிதர்களுக்கு. ஒரு விழா என்றால் போன் செய்தால் உங்களுக்கு தேவைப்பட்ட நீரை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஆனால் மனிதனுக்கு இங்கு அவனுக்கு தண்ணீர் இல்லை. ஒவ்வொரு கிராமங்களில் பார்த்தால் இன்றுமே தண்ணீர் இல்லாத அந்த கிராமத்தையே காலி செய்துவிட்டு செல்கிறார்கள். இப்படி இருக்கையில் இந்த இந்த நிறுவனங்களுக்கு மட்டும் எப்படி நீர் கிடைக்கிறது?
இவருக்கு த மக்களுக்கு கிடைக்காத நீர் இந்த நிறுவனங்களுக்கு எப்படி கிடைக்கிறது? இதையெல்லாம் யோசித்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தன்னுடைய ஆட்சியில் யாருக்குமே தனியாருக்கோ எதுக்குமே தண்ணீர் விற்பனைக்கு இல்லை என்று அந்த மிகச்சிறந்த அந்த முடிவை எடுத்து மக்களுக்கு அறிவித்தார். அப்படி இருக்கையில் ஒரு மனிதனுக்காகட்டும் மிருகங்களுக்காகட்டும் அனைத்துக்குமே நீர் அவசியமானது. நீர் என்றால் உயிர் துளி. ஒரு மனிதன் உழைத்து கொண்டிருக்கிறான், திடீர்னு கலப்பென்றால் உடனே அவன் தண்ணீரைத்தான் அருக வேண்டும். அதற்காக வேற சாப்பாடு சாப்பிட முடியாது, எதை சாப்பிட முடியாது, தண்ணி மட்டும்தான் குடிக்க வேண்டும். அப்படி இருக்கையில் மனிதனுக்கு நீர் மிகவும் முக்கியமானது. தண்ணீர் மாநாடு இந்த பூமியில் உள்ள மக்கள் அறிவார்ந்த மக்களாக இருந்தால் அதை புரிந்து கொள்வார்கள். அண்ணன் சீமான் என்ன சொல்கிறார் என்றும் கேட்பார்கள். எல்லாம் கார்பரேட் மயமாகிவிட்டது. தண்ணீரை எல்லோரும் விற்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆக எதிர்காலத்தில் தண்ணீருக்காகத்தான் பல பல யுத்தமே நடக்கும் நாடுகளுக்கு இடையில் என்றெல்லாம் கருத்து இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் தண்ணீர் மாநாட்டை பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அண்ணன் என்ன சொல்கிறார் என்றெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். இதை பார்த்து உணர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி.